ஹாய் ஹலோ நண்பா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டருக்கு அந்தான ஒரு கிராமத்துக்குள்ளே வந்தேன். செம்ம சருவல், மேலே மேடு. இங்கே பாருங்க, நாய் நம்ம ஊர் மாதிரி நாய் இங்கே வந்தால் தான் பார்க்க முடியும். நம்ம ஏரியாவில் இருக்க இங்கே பாருங்க. ஓகேங்களா நண்பா, ஃபுல்லாக மலையும் காடுமா ஏறி வந்தேன். ரோடை பாருங்கள், நம்ம ஊர் மாதிரி இருக்கா? வெறும் மண் ரோடு. நாய் கடிக்க போகுது. இங்க பாருங்க, நாயை கத்திக்கிட்டு கிடக்கு. இங்கே வந்து தான் நாயை பார்க்க முடியும்னு என் மாமாவும் வரும்போது சொன்னார். அதே மாதிரியே நாய் இதாயிடுச்சு. ஓகே நண்பா, கிளம்பிட்டேன். என்னடா இது செம்மையாக இருக்கு. ஆனால் சூடு கொஞ்சம் ஜில்லா பறந்துச்சுன்னா நல்ல ஏரியா வேறு லெவலில் இருக்குது. இப்போ நான் இங்கேருந்து 60 கிலோமீட்டர் லொக்கேஷன் போட்டு வீட்டுக்கு போகணுன்னா நைட்டு வந்து திருப்பி அழைச்சிட்டு வரணுமா, அழைச்சிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே தான் வந்திருக்காங்க, இதுக்குள்ளே தான் இருக்காங்க. இது ஃபுல்லாக அப்படியே காம்பவுண்டில் உள்ள ஸ்விம்மிங் பூலு எல்லாம் வச்சுருக்கு. இருங்க, ஒரு கல்லை எடுத்து ஓடு. எனக்கு உடம்பு அப்படியே ஃபுல்லாக அரிக்குது. அது நாய் திரும்பி கல்லை எடுக்க அடிக்கும், துரத்திட்டு வந்துருமென்ட்டு நேராக காரில் போய் ஓடிட வேண்டியதா. கல் எடுத்து அடித்தேன். அப்பா தூக்கம் இன்றைக்கி பாதியிலே எந்திரிச்சது. தலை கிண்ணு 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 கிண்ணுன்னு இருக்குது. இப்போ போய் கொஞ்ச நேரம் தூங்கினா தான் கரெக்டாக இருக்கும். நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். ஓகேங்களா நண்பா? ஓகே, அப்படியே கிளம்புவோம். கிளம்பிட்டு எப்போ கூப்பிட்றாங்களோ நைட்டுக்கு அதே மாதிரி ரிட்டனு இங்கே வரணும். இப்போ நேராக பொண்ணுலாம் வரல, மேடம் பையன் இல்லை கடைசி பொண்ணு அதுங்க தான் வந்திருக்கு. எப்படியும் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள கண்டிப்பாக ஃபோன் அடிக்குங்க. ஒரு 10-15 நிமிஷம் 10 வாட்டியாவது அடிச்சிடும், இல்லை வண்டி வேணும்ன்ட்டு. ஈசுபுரமுக்கு போக முடிஞ்சால் போவேன், இல்லைன்னா நேராக நம்ம ஏரியாவில் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வண்டியை கொடுத்துட்டு படுத்துட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் எப்போ டியூட்டிக்கு வண்டி தராங்களோ அப்போ தான். நேற்று மண் காற்றுனாலும் காற்று சரி காற்று நண்பா. மழை ஒரு அடி அடித்து வண்டியை நாசம் பண்ணிட்டு போயிட்டு சும்மா இப்போ தொடச்சிட்டு வந்தேன். மேடமாக வருவாங்களே ஏறுவாங்கன்ட்டு சும்மா தொடச்சிட்டு வந்தேன் நண்பா. ஓகே, அப்படியே கிளம்புறேன் நானும். அடுத்தது எங்கே ஏது என்ன டியூட்டி எப்படி இதுக்கப்புறம் வராத பொறுத்து. இதுதான் இன்றைக்கி டியூட்டி. இங்கே வந்து விட்டோம், நைட்டுக்குள்ளே கூப்பிட்டு வரணும். மேபி ஏதாவது வண்டி வந்துச்சுன்னா அதில் ஏறி கூட வந்து அந்த வீட்டுக்கு வந்து பிக்கப் பண்ணுறதுக்கும் ஒரு சான்சஸ் இருக்குது. நம்ம இங்கே வராமல் அங்கேயே போயிட்டு அவங்க ஏறி வர மாதிரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு நண்பா. ஓகேங்களா? ஓகே, நேராக வீட்டுக்கு கிளம்புறோம். போகிற வழியில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மலையும் சருவல் இறங்குறது ஏறுறது, வரும்போதெல்லாம் சருவலாக இருந்துச்சு, இப்போ ஏறுறதா இருக்கும்னு நினைக்கிறேன். போமா, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, சைடு பூரா வீடு மாதிரி வீடும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அதிக காரு இல்லை, வீடு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இந்த இஸ்தாரான்னு சொல்லிட்டு வந்து மக்கள் தங்குறது, வாடகை கொடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே கொடுக்குறது. அம்மா மண்ணு காற்று அப்படியே அடித்து பாலைவன காற்று மாதிரி இந்த டயரே ஆடுது கட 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 கடன்னு. பார்த்தீங்கன்னா மலை ஏறுறது.
எப்படி இருக்குன்ட்டு. நான் லொக்கேஷன் வேற பார்த்து பார்த்து போகணும் நண்பா. இங்கேருந்து நிறையா பிட்டு பிட்டாக வளையணும். நம்ம ஊர் மாதிரி கரண்ட்டு லைனு எல்லாம் மேலே. அம்மாடி அம்மாடி சரியான போகலாம்டா அம்மாடியோ. ஓகே நண்பா, இதுதான். இப்போ இங்கே பாருங்க, நம்ம ஊர் டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி இங்கே லைட்டு டிரான்ஸ்ஃபார்மர் பாருங்களேன். இங்கே பாருங்க டிரான்ஸ்ஃபார்மர், நம்ம ஊரில் டிரான்ஸ்ஃபார்மம்ல அது. அடுத்து அப்படியே இது லைன்லாம் மேலே ஓடுது பாருங்க. இந்த மலையில் இப்போ இறங்கி வந்தேன் அப்படியே சருவலாக எய்த்தாப்பில் போல். இந்த வாட்டி இதுதான் கொஞ்சம் முன்னாடியே வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்துட்டேன். எக்க செமையாக தான் இருக்குது. நிறைய இஸ்தாரா இருக்கியா. நான் இந்த மாதிரி வந்தவொடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த இடம். நல்லா இருக்குது அழகா. இப்போ இதில் ஏற்றுறோம் வண்டி எப்படி சருவலாக வருது பாருங்க வண்டி. வண்டியை பார்த்தீங்களா? இவர் செம்ம ஃபாஸ்ட்டாக வந்தாங்க. இதில் ஏறணும் நண்பா. இது மாதிரி அப்படியே ஏறுது. அழுத்துறா சருபு அழுத்துறா. ஒன்றுமே தெரில நண்பா. வந்தவொடனே தான் இறங்கும் பாருங்க. அடுத்தது இந்த இது இறங்குது பார்த்தீங்களா? வா, ராட்டினத்தில் போகிற மாதிரி இருக்கும் வேகமாக போகும்போது. ஓகே, இதுதான் இப்படியே நான் எங்கே போகணுன்னு எனக்கே தெரியல நண்பா. லொக்கேஷனை பார்த்து தான் என்னால் போக முடியும். இருந்தாலும் கொஞ்சம் போகிறேன் தைரியமாக. கடைசி எண்டில் போய் வந்த வழியாக தான் வந்த மாதிரியே திருப்பி போகிற மாதிரி இருக்குது. புதுசாக எதுவும் வழி கிடைக்கல, கிலோமீட்டர் கம்மியாக. பார்த்தீங்களா எப்படி இருக்குண்ணே ஊர்? நல்லா இருக்குதா? என்ன இடம்னு கூட கேட்கலையே. இது அவன்கிட்டயே நின்று கேட்கணும்னு நினச்சேன், கேட்குறேன் இந்த இடத்துக்கு என்னன்ட்டு. இதில் தான் லெஃப்ட்டு திரும்பணும். இது வழியாக தான் வந்தேன். கரெக்டாக வந்துருச்சு ஞாபகம். வேகத்தடை ஒன்று வரும், லெஃப்ட்டு திரும்பணும் வண்டி. ஓகே தலைவா, கையை வேற வலிக்குது. நம்ம ஊர் மாதிரி ஆறு நண்பா எப்படி கட்டியிருக்கேன். ஆனால் தண்ணியும் போல் ஒன்றும் போல். ரெண்டு சைடு ரோட்டுக்கு நடுவில் ஆறுக்கு போகிற வழி இருக்குது. ஆனால் மெதுவாக தண்ணி ஓடி நான் பார்த்துருக்கேன். என்ன இந்த யூஸ் பண்ணுற தண்ணி சாக்கடை தண்ணிலாம் கிடையாது. சாதாரணமாக ஒரு மாதிரி தண்ணி போகும் எப்போயாவது மழை பெய்கிற டயத்தில். ஆனால் சாக்கடை தண்ணி கூட இந்த ஆறு சும்மா தான் இருக்கே அப்படி விட்டுருவோம் அந்த மாதிரிலாம் கிடையாது நண்பா. ஓகேங்களா? அப்படியே கொஞ்சம் தூரம் வந்துட்டேன். ஒரு 15 கிலோமீட்டர் தாண்டிட்டேன். அதில் வர வழியில் இந்த மாதிரி இருக்குது. எல்லாம் கிராமம். நம்ம சிட்டியில் ஜித்தா மெயினில் இருக்கிறோம். இது அங்கேருந்து 60 கிலோமீட்டருக்கு உள்ளங்கிறோம். அதுவே பக்கம் மாதிரி தான் தெரியும் 60 கிலோமீட்ரு. ஆனால் உள்ளே வந்தால் வேறு மாதிரி மாற்றம். சின்ன சின்ன வீடு, சின்ன இது கடைங்கெல்லாம் நம்ம ஊர் கடைங்க மாதிரி வண்டி கடைங்கெல்லாம் நிறையா ஏகப்பட்ட வியாபாரம் நிறைய. இந்த பாருங்க, சோபா செய்கிறது, மரத்தில் கதவு செய்கிறது, அது இதுன்னு உள்ளுக்குள்ளே பல கடைங்க இருக்குது. எல்லாம் இஸ்தரா தான். இந்த பாருங்க, இது எல்லாமே இஸ்தரா தான். இந்த இது கொஞ்சம் காசு கூட இருக்கும், கொஞ்சம் மெயினில் வர்றதுனால.
நம்ம ஊர் நம்ம இதில் இதெல்லாம் செய்கிற மாதிரி செஞ்சிட்டு இருக்காங்க. ஓகே, நான் ஏதோ வழி மாறி போயிட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வரவே இல்லை. நான் கொஞ்சம் லொக்கேஷனை பார்த்துக்கிறேன். இப்போ மணியை பார்த்துங்க, எத்தனை மணிக்கு இங்கே வந்திருக்கேன்னு. காலையில் 4:30 மணிக்கு வந்து இப்போ தான் சேர்றேன். எங்கே போனேனோ அதே இடத்துலேருந்து திருப்பி பிக்கப் பண்ணுறதுக்கு இப்போ வரேன். இப்போ இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 5:15க்கு போயிடும். வாசலே ஃபோன் அடிச்சிட்டேன், மேடம் கட் பண்ணி விட்டாங்க. வெளில வந்து நிற்கிறாங்களா என்னன்னு தெரில. நாய்கள் வேற இருந்துச்சு, என்ன நடக்கும்னு தெரியாது. நாய் இல்லை போல இருக்குது. இந்த பாருங்க, இது எல்லாம் இந்த வீட்டு ஃபேமிலியாக இப்போ வந்திருக்காங்க. இவ்வளோ காரும் மேடத்துக்கு உள்ள ஃபேமிலி, அவங்க கூட்டாளியா இல்லை வேறு யாருமா? இந்த கார் இங்கே நிற்கிது தெரியுமா? இதுலேருந்து இது முடிக்கும் இவங்க தான் இங்கே கூட்டிகிட்டு போகணும். நண்பா வந்துட்டாங்களா? ஓகே மேடமா இப்போ வந்துடுவாங்க. வந்தவொடனே கூட்டிகிட்டு வீட்டில் போய் இறக்கி விடணும், அவ்வளோதான். ஒன்றும் டியூட்டி வரல. இவங்களை கொண்டு போய் இறக்கி விட்டதோட பொண்ணு நம்மளை வண்டியை வாங்கிட்டு போணுச்சு. இப்போ தான் வண்டியை கொண்டு வந்து கையில் கொடுத்துச்சு. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்களா ஏரியா எப்படி வந்துட்டேன். பயம் இல்லாமல் இருட்டாக தான் இருந்துச்சு, வந்துட்டேன். ஆனால் என்ன ஒன்று, 80 ஸ்பீடு இங்கே உள்ள கிராம ரோட்டில். ஆனால் நான் 100 வந்துட்டேன் நண்பா. அதான் ஒன்று பிரச்சனையாச்சு. ஓகேங்களா? பிள்ளைங்க வந்துட்டாங்க, வெயிட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன்.